வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் தெற்கு தெருவில் நடைபெற்ற ஒரு சிறப்பான திருமண விழாவை பற்றித்தான். கூடன்குளம் தெற்கு தெரு வேதக்கன் ஜான்சன் மற்றும் ஜோதிபாய் தம்பதிகளின் மகன் we Andrews Palthurai அவர்களுக்கும், அதே கூடன்குளம் தெற்கு தெருவைச் சேர்ந்த திரு பி கட்டேறும் பெருமாள், திருமதி கே சரஸ்வதி தம்பதிகளின் மகள் கே ராஜலட்சுமி பெலிஷா ஆகிய இருவருக்கும் கடந்த 27-8-2025 மாலை பெண் வீட்டில் வைத்து திருமண நிச்சயதார்த்தம் விழா எங்களது குருவானவர் திரு ராபின் விலோ தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 28-8-2025 காலை கூடன்குளம் CSI ஆலயத்தில் வைத்து குருவானவர் ராபின் வினோ அவர்கள் தலைமையில் தாலிகட்டு திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து திருமண வரவேற்பு நடைபெற்றது. அந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியைத்தான் பார்க்க இப்போது நாம் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். மணி சரியாக பகல் 12:30. ஏற்கனவே கல்யாண மதிய விருந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. மணமக்கள் இன்னும் சில நொடிகளில் மண்டபத்திற்கு வந்து விடுவார்கள். அவர்களை பார்த்து திருமண வாழ்த்து சொல்வதற்காக உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், சொந்தக்காரர்கள், சொக்காரர்கள் என அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்கள் வைத்த ஒரு வாழ்த்து பேனரில் அருமையான வாழ்த்து கல்யாண கவிதை இருக்கிறது. இப்போது மணமக்களை வாழ்த்த தொழிலதிபர் திரு முத்துராஜா அவர்கள் திருமண மண்டபத்தில் நுழைந்து கொண்டிருக்கின்றார் குடும்பத்துடன். இந்த திருமணமும் மணமகனும் மணப்பெண்ணும் ஒரே ஊர் என்பதால் மதியமும் இரவும் இங்கே வரவேற்பு விழா நடைபெறும். இதோ எங்களது குருவானவர் வந்துவிட்டார். தொடர்ந்து மணமக்கள் பேண்ட் வாத்தியம் முழங்க இப்போது கல்யாண மண்டபத்தில் அவர்களுடைய கார் நுழைகிறது. இனி தொடர்ந்து இசையோடு இந்த விழாவை பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க மணமக்கள் மண மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மணமேடைக்கு வந்ததும் மணமக்களை வாழ்த்த காத்து கொண்டிருக்கின்ற உறவினர்கள் அனைவரும் மேடைக்கு வந்து அவர்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்வார்கள். தொடர்ந்து இசையோடு பாருங்கள்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தெற்கு தெருவைச் சேர்ந்த திரு ஏபி முத்து அவர்கள். இப்பொழுது எங்கள் குருவானவர் ராபின் பினோ அவர்கள் மற்றும் சபை ஊழியர் ஜெய்சிங் அவர்கள் மற்றும் உதவி குருவானவர் அவர்கள் குடும்பமாக இணைந்து வந்து மணமக்களுக்கு பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து, கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து, கிடைக்கும் என்று அவர் கனவு காணல, கிடைக்கும் என்று
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு முத்துராஜ் குடும்பத்தினர் அவரோட மனைவியோடு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
அவர் கனவு காணல. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா. வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து, ஞானமானவாளன் இயேசுவுடன் அருந்து. வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து, ஞானமானவாளன் இயேசுவுடன் அருந்து. ரட்சிப்பு என்பதோர் இலவச ஆடையை, ரட்சிப்பு என்பதோர் இலவச ஆடையை, இங்கே அணிந்தவர் அங்கு செல்லலாம், இங்கே அணிந்தவர் அங்கு செல்லலாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரம்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி பரிசளித்துக் கொண்டிருப்பவர்கள் மணமகளின் சகோதரனின் நண்பர்கள்.
அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமாம், விருந்து ஏற்பாடு.
இப்போது மணமக்களை வாழ்த்தி பரிசளித்து கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஜவுளிக்கடை அதிபர் திரு வீரசெல்வன் அவர்கள்.
மும்முரமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தோழிகள். இப்போது ஒரு தோழிகள் குரூப் வெட்டிங் கேக் ஒன்று வெட்டி அனைவரும் பகிர்ந்து உண்டார்கள். நாம் இதை ஷார்ட்ஸ் வீடியோவாக பார்க்கலாம்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் உறவினர்கள் மற்றும் முன்னாள் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு சுந்தரலிங்கம் மற்றும் திரு தங்கவேல் சமூக ஆர்வலர் அவர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சுவண்டை.
அழகு மாயை நிலைத்து
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் தெற்கு தெரு ஆசிரியர் திரு கிங்ஸ்டன் அவர்கள். அவர்களோடு இணைந்து அவர்கள் மனைவி திமுக மாவட்ட கவுன்சிலர் திருமதி ரூபா கிங்ஸ்டன் ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் சித்திரைப்பாண்டி குடும்பத்தார் மற்றும் அவருடைய உறவினர்கள் அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அழகு மாயை நிலைத்திடாதே.
இப்போது மேடையேறி மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தோழிகள் அனைவரும் ஆளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது கூடல் விளாக் சார்பாக வாழ்த்துக்கள்.
Samurai sword on my back. You don't know how to act. Maybe you should relax. Maybe you should relapse. Just kidding. Stop, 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 stop. Stop, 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 stop. Stop, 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 stop. Stop, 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 stop. Stop, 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 stop. Stop, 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 stop.
இப்போது மேடையேறி மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மணியரசு அவர்களும் அவருடைய கணவர் மணியரசு அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
Stop, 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 stop. Stop, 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 stop. Stop, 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 stop. Stop, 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 stop.
திருமண வரவேற்பு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் திருமண விருந்தும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அருமையானதொரு சிக்கன் விருந்து, அதனோடு இணைந்து ஹை கிளாஸ் வெஜிடேரியன் உணவு வகைகளும் பல்வகை கூட்டுகளும் இருந்தன. அருமையாக இருந்தது விருந்து. இனி இரவும் மணமகன் வீட்டு சார்பாக வரவேற்பு விழா இந்த மண்டபத்தில் நடைபெறும். அப்போதும் மணமகன் வீட்டு சார்பாக மாபெரும் விருந்து வைபவமும் நடைபெறும்.
Stop, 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 stop. Stop, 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 stop.
நாமும் இந்த பந்தியில் சாப்பிட்டு விட்டோம். அதற்குள் வரவேற்பு முடிவுற்று மணமக்களும் சாப்பிட வந்து விட்டார்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு கட்டேறும் பெருமாள் மற்றும் திரு ஜான்சன் அவர்கள் இல்ல திருமண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.